harish kalyan நடித்து வெளிவந்திருக்கும் diesel அப்படின்ற ஒரு திரைப்படத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, குரூட் ஆயில் வந்து நம்ம தமிழ்நாட்டுல ஒரு பைப் லைன் வழியா வந்து போடுறாங்க. அது வந்து ஒரு மீனவ கிராம மக்கள் அவங்க வந்து கடலுக்கு போக முடியாதபடி கடற்கரை ஓரத்துல போடுறதால அவங்க மீன் பிடிக்க முடியாம அங்கேயும் இங்கேயும் செதறி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது வந்து 1979 நடக்கிற ஒரு கதை. அதனால அந்த ஊர்ல இருக்கும் அந்த 5 இளைஞர்கள் சேர்ந்துட்டு அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு போராடுறாங்க. அப்படி போராடும் காலகட்டத்துல வந்து அந்த 5 பேர் 2-3 பேரை போலீஸ் உதவியோட அரசாங்கம் சாவடிச்சிடுது. மிச்சம் மீதி இருக்கிறவங்க வந்து போராட முடியாம போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்ப அந்த குரூப்ல இருந்து ஒரு ஆள் என்ன பண்றாரு, அதுல இருந்து அந்த குரூட் ஆயில் வர அந்த பைப் லைன்ல இருந்து குரூட் ஆயில் திருடுறாரு. திருடி அந்த பாம்பேல இருக்கிற ஒரு நம்ம அதானி மாதிரி அங்க ஒரு பெரிய தொழிலதிபர், அந்த அவருடைய பேரை மென்ஷன் பண்ற மாதிரி தான் அதை காட்டுறாங்க. ஒரு பெரிய தொழிலதிபர்கிட்ட அந்த குரூட் ஆயில விற்கிறாங்க. அவர் அந்த குரூட் ஆயில பிரிச்சு பெட்ரோல் தனியா diesel தனியா அந்த மாதிரி பிரிச்சு இவங்களுக்கே திருப்பி சப்ளை பண்றாரு. அதை வச்சு அவர் என்ன பண்றாரு, வர பணத்தை வச்சு அரசாங்கத்துக்கு யார் யாருக்கு கட்டி கொடுக்கணும் கட்டி கொடுத்துட்டு பேலன்ஸ் அமௌண்ட் வந்து அந்த ஊர் மக்களுடைய நலனுக்காக யூஸ் பண்றாரு. இதுதான் வந்து இந்த படத்தினுடைய ஆணிவேர். அது முதல் கதை. இதுல இருந்து அடுத்த கதை என்னன்னா, அவருடைய அந்த ஏகாம்பரம் சொன்னீங்கன்னா அவருடைய அந்த அந்த பெட்ரோல் திருடி குரூட் ஆயில் திருடி விற்கிறார் பாருங்க, அவருடைய நண்பர் அந்த 5 பேர்ல ஒரு ஆளுடைய மகன் தான் நம்ம ஹீரோ harish kalyan. இதெல்லாம் ஏன் அந்த சீன்லாம் காட்டுறான்னு நம்மளுக்கு தெரியாது, கதைக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. இருந்தாலும் அவர் மாற்றானுடைய பிள்ளையை வந்து ரொம்ப நல்லா வளர்க்கிறார் அப்படின்றதுக்காக அந்த மாதிரி ஒரு சீனை வந்து உள்ள ஆட் பண்ணாங்களான்னு தெரியல. அவருடைய மகனா வந்து அவருடைய மகனை வந்து தன் மகனா அவர் இறந்துடுறாரு. தன் மகனா தத்து எடுத்து வளர்க்கிறாரு அந்த பெட்ரோல் வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு பேரு நம்ம சாய்குமார் இருப்பாருங்களா, பழைய நடிகர், அவர் தான் வந்து அந்த வேஷத்தை நடத்துறாரு, நடிக்கிறாரு. அந்த சாய்குமார் வந்து நம்ம harish kalyan வந்து மகனா எடுத்து வச்சு வளர்க்கிறாரு. ஹரிஷ் கல்யாணுக்கும் அப்பாவுக்கு இருக்கிற பாச போராட்டம் ஒரு பக்கம், அப்பா வந்து மகனை வந்து இந்த மாதிரி விஷயத்துல இருந்து கூட இல்லைனாலே உங்க 1000 பிரச்சனை வரும்னு தெரியும், அடுத்தது எதிரிகளாம் வருவாங்க. அப்ப அந்த மாதிரி வர எதிரிங்கிட்ட இருந்து நம்மளோட தன்னோட மகனை காப்பாற்றணும் அப்படின்றதுனால அவர் வந்து ஒரு சில சம்பவங்களுக்கு அப்புறமா கொஞ்சம் ஓரமா போய் ஒதுங்கி நிக்க சொல்றாரு. அந்த நேரத்துல போலீஸ் வந்து வினய் ஒருத்தர் இருப்பாரு, அவர் தான் வந்து ஒரு பெரிய போலீஸ் அதிகாரி. அவர் வந்து அப்புறம் தான் ரொம்ப டைட் பண்ணுவாரு, கூட எல்லாம் விற்க முடியாத மாதிரி பண்ணுவாரு. அவர் வந்து நம்ம சாய்குமார் அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டுருவாரு. ஒரு சில பேரை கொலை பண்ணிட்டு இவனுக்கும் அதாவது நம்ம வினய்க்கும் நம்முடைய ஹரிஷ் கல்யாணுக்கும் ஒரு நேரடி சண்டை ஒண்ணு நடந்துரும். அதுல இருந்து ஒரு ரொம்ப வெஞ்சன்ஸ் வச்சு ஹரிஷ் கல்யாணம் தேடிட்டு இருப்பாரு. இது வரைக்கும் இன்டர்வல். இதுக்கப்புறம் மிச்ச கதை என்னவா இருக்க போகுது, போலீஸ் வந்து இவனை பிடிச்சாங்களா, இவரு கூட வியாபாரம் பண்ணி ஒரு எதிரி வந்து போட்டு கொடுத்தாங்களா, அவங்கள கரெக்ட் பண்ணாரா, அந்த மீனவ மக்கள் வந்து இந்த மாதிரி பைப்ல இருந்து காப்பாத்தினாரா அப்படின்ட்டு ரெகுலரா வர அதே ஒரு கமர்ஷியல் படத்துக்கான டெம்ப்ளேட் ஸ்டோரியை வந்து படம் முழுக்க வந்து எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. பொதுவா வந்து harish kalyan வந்து ஒரு பெரிய இந்த படத்தை வந்து ஒரு பெரிய நடிகர் தான் பண்ணணுன்ற அவசியம்லாம் இப்பெல்லாம் கிடையாது அப்படின்றது வந்து இந்த படத்துல ஹரிஷ் கல்யாணுடைய கேரக்டர் வந்து பொதுவா இப்ப நம்ம இந்த மாதிரி படம்லாம் பார்த்தா சிம்பு, தனுஷ், அஜித், விஜய், ரஜினி, கமல் இவங்க பொது பிரச்சனையை தட்டி கேட்கணும்னு கிடையாது. எந்த ஒரு புது நடிகர் வந்தா கூட அதை வந்து தட்டி கேட்கலாம். அது ஒன்றும் நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு ஒன்றும் அது ஒன்றும் பெரிய ஒரு நெருடலா இருக்க போறது இல்லை. ஆனா அது எடுத்துட்டு போன விதம் வந்து நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா கண்டிப்பா வந்து என்ன நம்மளுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னா ஒரு கண்டிப்பா வந்து இது வந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் அப்படின்ற மாதிரி நம்ம மனசை ஏற்படுத்தும். ஆனா harish kalyan வந்து இந்த படத்துல வந்து படத்தோட முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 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 அந்த அந்த கதைக்கு ஏத்த மாதிரி தன்னை நியமித்த அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாத்திக்க ரொம்ப முயற்சி பண்ணியிருக்கிறாரு. ஆனா அவரோட நடிப்பாலேயோ இல்லைன்னா வந்து வேற சில எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 10-15 நிமிஷம் நடிச்சுட்டாரு. இது வந்து அவருக்கு ரொம்ப புதுசு. மத்ததுமே வந்து கொஞ்சம் சுமாரான நடிப்பு தான் அது எப்பவுமே இருக்கும். harish kalyan வந்து பெண்கள் மத்தியில ரொம்ப ஃபேமஸ். அவர் நடிப்புன்றது வந்து கொஞ்சம் சுமாரா தான் வரும். அது இந்த படத்துல ஒன்றும் விதிவிலக்கு இல்லை. ஒரு எல்லா சீன்களுமே வந்து அவர் ஒரு சோகமா இருக்க போறாரு, கரெக்டா சோகமா இருப்பாரு. அது வந்து அது நடிக்கிறது வந்து ரொம்ப தெளிவா வந்து தெரியுது. மற்ற நடிகர் மாதிரி இப்ப வளரும் நடிகர் வந்து எவ்வளவு பேர் வந்து அட்டகாசமா நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப harish kalyan வந்து அவரோட போட்டி போடணும் அப்படின்னா இன்னும் வந்து மிக சிறந்த நடிப்பு வந்து கொண்டு வரணுன்றதை நீங்க மறந்துடாதீங்க. நம்ம குறையா சொல்லல, அது வந்து என்ன இருக்கோ அதை நம்ம சொல்லிடணும். அப்பதான் நீங்க அடுத்த படத்துல அதை கரெக்ட் பண்ண முடியுன்ற ஒரு நிர்பந்தம் தான் அது. அதனால வந்து நீங்க உங்க நடிப்பை வந்து இன்னும் கொஞ்சம் நீங்க மேம்படுத்திக்கணும். உங்களுடைய வேஷங்கள் வந்து அங்க முதல்ல நல்லா டான்ஸ் ஆடுறீங்க, நல்லா அழகு இருக்கு, நல்லா ஃபைட் பண்றீங்க, நல்லா வந்து ஒரு பாடி லாங்குவேஜ் எல்லாமே இருக்கு. ஆனா ஆக்டிங் வந்து இன்னும் வந்து ரொம்ப குறையா இருக்கு. அது இன்னும் கொஞ்சம் நீங்க மேம்படுத்திங்க, இன்னும் பெட்டரா பண்ண ட்ரை பண்ணுங்க. ஹீரோயின் வந்து athulya ravi, அவங்க அது athulya ravi அவங்களும் அதே மாதிரி தான். எல்லாரோட நடிப்புமே இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்னும் வந்து நம்மளை வந்து பயங்கரமா அட்ராக்ட் பண்ற மாதிரி இல்ல புது நடிகர்களுடைய நடிப்பு. எக்ஸப்ட் வந்து நம்மளுடைய அந்த தீனாலாம் வந்து நம்மளுடைய பழைய நடிகர்கள் இல்ல, புது நடிகர்களை பத்தி மட்டும் தான் நான் சொல்றேன். இப்ப நம்ம தீனா இருக்காரு, தீனாலாம் வந்து இந்த படத்துல வந்து ரொம்ப வீணடிக்கப்பட்டிருக்கிறாரு. ஒண்ணுமே வந்து நம்மள வாய் விட்டு சிரிக்கிற மாதிரி ஒரு காமெடி கிமெடி பண்ணிட்டு ஃப்ரெண்டு கூட இருக்கிற மாதிரி இல்லாம அவருமே ஃபுல்லா சீரியஸா இருக்கிற மாதிரி காட்டுறது வந்து அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தோட ஓட்டத்துக்கு வந்து அது வந்து உதவி செய்யல. இந்த படத்தினுடைய பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த படத்துல எடுக்கப்பட்ட அந்த கதை. அந்த கதையில என்ன என்ன எதனால அது பிளஸ் பாயிண்ட் அப்படின்னா, இப்ப நம்ம போர்ட் பத்தி பேசுறாங்க, துறைமுகத்தை பத்தி பேசுறாங்க. நம்முடைய அதானி துறைமுகம் வந்து சென்னையில வந்து இப்ப கட்டி நிறுவி கிட்டத்தட்ட பயன்பாட்டுக்கு கிட்டத்தட்ட வரப்போகுது. அதனுடைய கதையும் இந்த படத்தினுடைய கதையும் கொஞ்சம் ஒத்து போறதால, அதை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்கிறாங்க, ஒத்து போறதால அந்த கதை நம்மளை ரிலேட் பண்ணுது, நம்மளை உட்கார வைக்குது. இதுல வந்து என்னென்ன கொடுக்கப்பட்ட காட்சி அமைப்புகள்லாம் அதோட சிறந்த நடிப்பு பயங்கரமா இல்லைன்னா கூட ஒரு கமர்ஷியலுக்காக எல்லாமே சேர்த்திருக்கிறாங்க. ஆனா அந்த கதை வந்து நம்மளை வந்து ஏதோ ஒண்ணு நம்மளுக்கு சொல்ல வராங்க அப்படின்றது மட்டும் நமக்கு புரியுது. அது சொன்ன விதம்லாம் வந்து ரொம்ப அபத்தமா இருந்தா கூட சொல்ல வந்தது வந்து ரொம்ப கரெக்டா சொல்லியிருக்காங்க. அந்த இந்த எப்படி ஏமாத்தி வந்து இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் எப்படி ஒண்ணுன்னா அணு உலை எப்படி வந்தது அப்படின்ற மாதிரி ஒரு சீன் ஒண்ணு இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அதெல்லாம் வந்து இந்த படத்துல வந்து நம்ம சொல்ல வந்த விஷயத்த வந்து ஓரளவுக்கு வந்து நீட்டா சொல்லியிருக்கலாம். ஆனா அந்த சொல்ல வந்த விஷயம் ரொம்ப நல்லா இருந்ததுனால வந்து இந்த படத்தை நம்ம வந்து அவாய்ட் பண்ற அளவுக்கு இல்லாம பாக்குற அளவுக்கு இருந்துன்னு சொல்லி சொல்லலாம். இந்த படத்துல மென்ஷன் பண்ணக்கூடிய நடிகர் வந்து நம்ம சாய்குமார் வந்து நம்ம கன்னட நடிகர். அவர் பல படங்கள் அப்ப அந்த வந்த படங்கள்லாம் பல படங்கள் விழா நடிச்சிருப்பாரு. அவர் இந்த படத்துல வந்து ரொம்ப அதாவது எந்த விதமான ஒரு அலட்டலும் இல்லாம ரொம்ப அசால்ட்டா நடிக்கக்கூடிய நடிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த மற்ற நடிகர்களோட அவர் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அவர் வரும்போது அப்பா சிறப்பா இருந்தா அந்த ஆக்டிங் அப்படின்ற மாதிரி ரொம்ப நீட்டா கிளீனா அழகா அவருடைய அமைப்பு அவருடைய காட்சியில் ரொம்ப சூப்பரா நீட்டா அழகா பண்ணியிருந்தாரு. அவருக்கு எந்த குறையும் அந்த அவர் வைக்காம நீட்டா பண்ணாரு. இந்த படத்துல வினய் வந்து எப்பயும் போல ஒரு வில்லன். ஆனா ரொம்ப வந்து எந்த நேரம் பார்த்தாலும் அடிப்பட்டு ஒரு சீன்லாம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் இருந்து வீட்டுக்கு வருவாரு. அப்ப கூட கிளீனா நீட் ஷேவிங் பண்ணிட்டு அது வந்து அது நம்ம பார்க்கும்போது வந்து ஒரு ஒரு இயற்கையா இல்லை, அது ரொம்ப ஒரு மாதிரி ஒரு ஒரு செயற்கையா இருந்த மாதிரி இருந்தது. பட் அவர் ஆக்டிங் வந்து எவ்வளவு சிறப்பா நடிச்சவர். இதுல வந்து கதையாலேயே நான் டேரக்டர் தெரியல இருந்தாலும் அவரோட இல்ல கேமராவோ என்ன ஒர்க்குன்னு தெரியல, அவரோட ஆக்டிங் வந்து ரொம்ப பெருசா வந்து இந்த படத்துல எனக்கு எடுத்த மாதிரி தெரியல. இந்த படத்துல அது கூட வந்து நல்ல மேலும் யார் யார் இருக்காங்கன்னா கருணாஸ் இருக்காரு. கருணாஸ், அப்புறம் ரமேஷ் திலக், அப்புறம் காளி வெங்கட், அப்புறம் விவேக் பிரசன்னா. விவேக் பிரசன்னா வில்லனா பண்ணியிருப்பாரு பல படங்கள் வந்து. இப்ப வில்லனுக்கு என்ன அப்படின்னா ஒரு லோ பட்ஜெட் வில்லனா வந்து விவேக் பிரசன்னா தான் இருக்காரு பொழுது அவர் கூப்பிட்டு வச்சு அந்த படத்துல வந்து நடிக்க வச்சிடுறாங்க. அவர் எப்பயும் போல ஒரே டெம்ப்ளேட் தான், அதே மாதிரி வசனம், அதே மாதிரி முக அமைப்பு, அதே மாதிரி தொடர்ந்து அதே மாதிரி பண்ணி பண்ணி வந்து ஒரு ரெகுலரான அதே டெம்ப்ளேட்ல வரதால ஒன்றும் பெரிய ஒன்றும் சிறப்பா ஒன்றும் இல்லை. இசை வந்து தீபு தாமஸ் ஓரளவு ஒரு பாட்டு வந்து ரொம்ப சூப்பரா அந்த ஆ ஆ ஆ அப்படின்ற ஒரு பாட்டு வந்து ரொம்ப சிறப்பா பண்ணியிருந்தாரு. இயக்கம் வந்து நம்மளுடைய சண்முகம் முனுசாமி வந்து இயக்கியிருந்தாரு. அவர் இன்னும் கொஞ்சம் மெனக்கடணும், இதெல்லாம் வந்து பத்தாது. கதை நல்ல கதையை அமைச்சிருந்தீங்கன்னா கூட அது எடுத்துட்டு போன விதம் வந்து இன்னும் சிறப்பா அமைஞ்சிருக்கணும். சில பேர் வந்து என்ன பண்றாங்க, ஒரு பெரிய நடிகருடைய ரிசம்லெஸ்ஸா இருக்கு அப்படின்னு சொல்லி அவரை மாதிரியே ட்ரை பண்ணிருக்கான்னு சொல்றாங்க. ஏன் ட்ரை பண்ணக்கூடாது? ஹரிஷ் வெங்கட், ஹரிஷ் கல்யாணை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த ட்ரையை வந்து நம்ம வந்து யாருமே குறை சொல்ல முடியாது. இப்ப இருக்கிற நடிகர்கள் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரஜினி, கமல், அஜித் எல்லாமே நடிக்கிறாங்க இப்போ. பட் எல்லாருமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் போகும்போது அடுத்த கட்ட நடிகர்கள் வந்து வர வரதான் வந்து திரையுலகம் நல்லா இருக்கும். அந்த மாதிரி வந்து தீபாவளிக்கு திரைக்கு வந்த அந்த 3 படங்களையும் வந்து புது நடிகர்கள், நம்முடைய துரு, அப்புறம் நம்முடைய பிரதீப் ரங்கநாதன், அப்புறம் நம்முடைய harish kalyan. harish kalyan கொஞ்சம் பழைய நடிகரா இருந்தா கூட இப்போ இருக்கிற ஃபீல்டு வந்து கொஞ்சம் நம்மளுக்கு அடுத்த கட்ட நடிகர்களா வரும்போது அவர் அடுத்த கட்ட முயற்சி பண்றாரு, குறை சொல்லக்கூடாது. ஆனா அதே நேரத்துல வந்து உங்களுடைய கதை அமைப்பும் உங்களுடைய டைரக்ஷன் மற்றும் எல்லா டீமையும் வந்து இன்னும் நீங்க பர்ஃபெக்டா செட் பண்ணுங்க. முதல்ல அதுக்கு முன்னாடி உங்களை நீங்க ஃபர்ஸ்ட் இன்னும் ஆக்டிங் நல்லா வளர்த்துங்க. வளர்த்தனா வந்து உங்களுடைய ஃபியூச்சரா நல்லா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு அடுத்த கட்ட நடிகர் பாருங்க, துரு, பிரதீப், இன்னும் இந்த தீபாவளி வந்து அந்த 3 நடிகர்களுமே வந்து ஒரு வளரும் அட்டகாசம் வளரக்கூடிய ஒரு நடிகர்களா இருக்கிறாங்க. இன்னும் உங்களை வந்து நீங்க கொஞ்சம் மெருகேத்திக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். கதையில ரொம்ப கவனம் செலுத்துங்க. டைரக்ஷன் அப்புறம் மற்ற காட்சி அமைப்புல கூட கவனம் செலுத்துங்க, அது உங்களுக்கு ரொம்ப நல்லதா இருக்கும். இந்த படத்தை யார் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு கமர்ஷியல் படம், அதுவும் ஒரு லெஸ் தென் ஆவரேஜ் பிலிம், ஒரு டைம் பாஸ்க்காக பாக்குறதா இருந்தா நீங்க இதுல பார்க்கலாம். ஒரு 4-5 காமெடி வந்து படத்துல ஓரளவுக்கு எடுத்திருக்குது. நம்முடைய இதில் நடிக்கிற கே கே நம்முடைய விஜய் டிவில நடிக்கக்கூடிய நம்முடைய மொக்க காமெடி பண்ணுவார் பாருங்க, அவரோட காமெடி 2 காமெடி, லொல்லு சபால பண்ணக்கூடிய ஒரு 2 காமெடி வந்து பாக்குறது வந்து ரொம்ப அருமையா 2 3 4 5 காமெடி இல்ல வாய் விட்டு சிரிக்கிற மாதிரி இருந்தது. மற்றபடி இந்த படத்துல சொல்றதுக்கு ஒன்றும் பெருசா இல்லை. ஆனா ஒரு கமர்ஷியல் படம் பார்க்க விரும்புறவங்க ஒரு சுமாரான படம் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னா கண்டிப்பா போய் இந்த படத்தை போய் பார்க்கலாம். மற்றவர்களுக்கு வந்து இந்த படம் மிக சரியான படமாக இல்லை.